2 வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் ஒரு வருஷம் ஆச்சு, அந்த பிஜேபி சர்க்காரா போச்சு, இப்போ காங்கிரஸ் வந்தாச்சு. யார் வந்து அன்னைக்கு சொன்னாரோ நான் உன் கூட இருக்கேன்னுட்டு, இப்போ அவர் தான் அங்கே சீஃப் மினிஸ்டர். வந்து 1 இயர் ஆச்சு, போராட்டம் நடந்தே இருக்கு. அவர் போயிட்டாரு, இவர் வந்துட்டாரு, போராட்டம் மட்டும் நடந்தே இருக்கு.
பிரிட்டிஷ்காரர்ல வெளியில வந்தவர் இவரெல்லாம் எங்க அண்ணன் தம்பிதான். ஆனா இவர் அவர்கிட்ட ரொம்ப டேஞ்சர்.
வெள்ளைக்காரனோட
அவருக்கு ஒண்ணுமே தெரியாது எங்க கிட்ட.
வெள்ளைக்காரனோட மோசமான கொள்ளைக்காரங்கன்னு சொல்லுங்க.
வெள்ளக்காரக்கு இந்த மோசமான கொள்ளக்காரன், அதுதான் copy paste. Thank you Eesan. So நான் என்ன சொல்றேன்னா, அருள் அறாமா ஒரு ஏசில எங்க உக்காந்து வேலை பண்ணி இருந்தா, இப்போ அருளுக்கு எடுத்துட்டு வந்து இங்க நீங்க எல்லாம் சேர்த்து, நீங்க எல்லாம் சாரி, அந்த அரசியல்வாதிகளை சேர்த்து கூட்டு வந்து ரோட்ல உக்காந்து பாரு. லட்சத்துல எடுத்தீங்களா சம்பளம்? லட்சத்துல சம்பளம் எடுத்தாரு. இப்போ அந்த மண்ணுக்காகி ஜீரோ இல்ல.
ஜீரோல இருக்கு சம்பளம்.
அப்போ உங்ககிட்ட பேங்க் பேலன்ஸ் இருந்துருச்சு. ஆனா இங்க பாருங்க எவ்வளவு பேலன்ஸ் இருக்கீங்க முன்னாடி. இந்த பேலன்ஸ் அந்த பேலன்ஸ் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. பாச பேலன்ஸ், அக்கா தங்கச்சி அம்மா அண்ணி எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு. அது நீ கர்ச்சு பண்ண அப்புறம் அந்த பேலன்ஸ் குறைச்சா வருது. இது கர்ச்சு பண்ண அதிகம் ஆகும். நீங்க அங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா உங்ககிட்ட யாரும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் பேச மாட்டாரு. இங்க ஜெயிலுக்கு வந்தா ஒரு 100 பீப்புள் எக்ஸ்ட்ரா வருவாருங்க. அங்க கேஸ் போட்டா உங்க ரிலேட்டிவ் உங்க வீட்டுக்கு வர்றது கம்மியாகும். இங்க கேஸ் போட்டா இன்னொரு எக்ஸ்ட்ரா வருவார் இல்ல? சோ நான் அதிக பேச மாட்டேன், ஏன்னா ஆல்ரெடி கஷ்டம் ஆயிட்டு இருக்கு. அந்த தேடி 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 நான் பேசிட்டு இருக்கேன்.
நல்லா பேசுறீங்க.
நல்லா பேசுறீங்களா? Thank you, ரொம்ப நன்றி.
ಇಲ್ಲಿ வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும் இந்த போராட்டம், மில்மா போராட்டம் வெறும் தமிழ்நாட்டு போராட்டம் இருந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்க்கு டிகாயத் சார் வந்ததுக்கு அப்புறம், நான் வந்த அப்புறம், இது இப்போ ஸ்டேட் மேட்டர் இல்ல, இது நேஷனல் மேட்டர். இங்க வரப்போது கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிருங்க. அந்த வீடியோ அருள் கூட அனுப்பி நான் ஒண்ணு அன்னைக்கு. பாரதியார் சொல்லியிருக்கேன் ஈசன், பாரதியார் சார் என்னது? அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லை. பாரதியார், பாரதியார் சார்.
பயம் பயம் இல்லை.
இல்ல. நான் அது கொஞ்சம் படிச்சுட்டு வந்திருக்கேங்க. சோ இந்த ஸ்டேஜுக்கு வரும்போது, ஒருக்கு முன்னாடி வந்த அப்புறம் எனக்கு கூட அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லை. நாங்க எல்லாம் ஒரே தம்ம, தங்கச்சி, அண்ணன் தான். நாங்கெல்லாம் கூட்டு போராடலாம். அங்கே கூட இந்த மாதிரி போராட்டம் நடந்திருக்கு, நீங்க அங்கே வாங்க. இந்த போராட்டத்துக்கு நாங்க கூட வரோம். அரசியல் எல்லாம் அவருக்கு வச்சுக்கலாம், ஏன் அரசியல்வாதி இல்ல. அவர் அரசியல் அவருக்கு, நம்மோட அரசியல் இந்த அரிசி. இது நம்ம அரிசி. சாப்பாடுல நாங்களோட தர்மா சாப்பாடு இல்ல. உலகத்துல சம்பாதனை பண்ணாரு அந்த அரசியல்வாதி, பிசினஸ் மேன் அதெல்லாம் பணம் எடுத்துட்டு என்ன பண்ணுவாரு? நகை, ப்ராப்பர்ட்டி எல்லாம் எடுத்துட்டு என்ன பண்ணுவாரு? அதெல்லாம் போய் பேங்க்ல வச்சுப்பாரா? லாக்கர்ல வச்சுப்பாரா பத்திரமா? அதெல்லாம் அவர் சம்பாதிச்ச ஒரு இது. தனியா ஃபார்மர்ஸ் தன்னை எல்லா சம்பாதனையும் அங்க ஓப்பனா வச்சு நிம்மதியா தூங்க போற ஒரே ஒரு ஆளு நாங்க.
வேறவரெல்லாம் அவரை சம்பாதனை வச்சு உள்ள வைப்பாரு. நான் என்ன சம்பாதனை வெளியில வச்சுட்டு ஆறாம தூங்குறேன். அந்த சாந்தி என்கிட்ட இருக்கு. சோ இன்னைக்கு யார் யாரோ பெரிய ஸ்ரீமந்த் என்ன சொல்றாரு ரிச் மேனுக்கு தமிழ்ல?
பணக்காரன்.
பணக்காரா இருந்தா, நான் பணக்காரா இல்ல, ஆட்காரா ஹிருதயக்காரா இருந்தா அது நாங்க தான். எல்லாருக்கும் சோறு போட்டு வேற எவருக்கு சோறு போடுறதுக்கு நான் லோன் இருக்கிறேன் பேங்க்ல இருந்து, வேற யாருக்கு சோறு போடுறதுக்கு, வேற யாருக்கு சோறு போட்டு பேங்க் லோன் எடுத்து பேங்க் லோன் கட்ட மாட்டேன்னுட்டு போய் சாவெடுக்கும். இது என்னோட வாழ்க்கை. ஓகே, இது மாறிடலாம். எல்லாமே இப்படி ஒண்ணு இருந்தா இது மாறிடலாம். எங்களுக்கு இங்க இன்விடேஷன் கொடுத்து இங்க வர வைப்பி இங்க பேசுறதுக்கு ஒரு 10 மினிட் கொடுத்தீங்களா, அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
உணவு இதுதான் மதம் வாழ்க்கைய ஒருங்கிணைப்பு உயர்ந்த நோக்கத்தோடு விவசாயத்துக்காக குரல் கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி. அவர்களோடு நமது வணிகமும் விவசாயமும் ஒன்றிணைந்து என்பதை வாழ்வியல் சாதனை நாயகர் ஐயா வெள்ளையர் அவர்கள் வந்திருக்கின்றார்.
கிரண் கிரண் கிரண்
ஐயா நம்மாழ்வாரோடு அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டவர்.
சரியா இருக்கானா?
மண்ணையும் மக்களையும் காக்க, காவிரிக்காக, நெய்வேலிக்காக, எல்லாவற்றைக்கும்
கஷ்டம் பண்ணி சொன்னேன் பேச.
இப்பதான் ரஜினி பேசி சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாருன்னு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு.
விட கூட ஒரு அணுவை எதிர்த்து போராட்டத்திற்காக அத்துணை இடங்களிலும் முப்படை பதித்தவர் விவசாயத்திற்காக வணிகர் காவலர் ஐயா வெள்ளையன் அவர்கள். அவர்களுடைய இன்னைக்கு மாநில தலைவர் இங்க வரதா இருக்கு, சூழ்நிலையின் காரணமா வர முடியல. ஆனாலும் மாநில துணை தலைவராக
ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಯಾವ ಊರು?
மைசூர்.
இருக்கின்ற எங்கள் விவசாயத்துக்காக என்றென்றும் காவலனாக இருந்து செயல்படுகின்ற ஐயா TRS Thirumalai Senthil அவர்கள்.
ಮೈಸೂರು, ಮಂಡ್ಯ ಹತ್ರ. ಅಲ್ಲಿ ನನಗೆ ಕನ್ನಡ ಮಾತಾಡೋದು ಬ್ಯಾಂಗ್ಳೂರಲ್ಲಿ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾರೆ. ಅದರಿಂದ ನನಗೆಲ್ಲ ಚೆನ್ನಾಗಿ ಮಾತಾಡಿ ಬರುತ್ತೆ.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய இக்கூட்டத்தினை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா திரு அருள்முருகன் அவர்களே, ஒரு மிகப்பெரிய விவசாய சங்கத்தினுடைய அனைத்து தலைவர்கள் மத்தியிலும்
3000 एकड़, 3400 एकड़ जमीन।
ले रहे हैं।
தமிழ்நாடு விவசாய பேரவை சார்பாக திருவண்ணாமலை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்திருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட தலைவர் மற்றும் அனைத்து நண்பர்களே,
एक साल से ये चल रहा है सर आंदोलन। एक साल 2 दिन हुए आज के लिए, 15 तारीख से शुरू हुआ था। हाँ, इंडस्ट्रीज के लिए। और 150 किसानों के ऊपर केस डाला था, केस डाला था।
இப்ப இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில்
और डिस्ट्रिक्ट कांचीपुरम है,
500வது நாளை தாண்டி இந்த போராட்டம் செல்கிறது என்று சொன்னால்
डिस्ट्रिक्ट कांचीपुरम, திருவண்ணாமலை, திருவண்ணாமலை.
ತಿರುವಣ್ಣಾಮಲೈ. ತಿರುವಣ್ಣಾಮಲೈ.
அரசியல்வாதிகள் மக்களை பற்றி கவலைப்படவில்லை என்பது மட்டுமே இங்கே நிதர்சனமான உண்மை.
அவன் இதை பூரா முப்போகம் விளையிற நிலத்தை
ம்.
ஏன்?
வருஷத்துக்கு 3 கிராப் எடுக்கிறாங்க.